எனக்கு இந்த கண் ஆப்ரேஷன் செய்தபடியாக கூடுதலாக நான் இப்போ கிண நாளாக விறகு அடுப்பு பாவி கரைக்கிறது. இப்போ அரிசி போடுற கையில் நீங்கள்
செத்த மிளகா எத்தனை கிலோ?
ஒரு கிலோ ஒரு கிலோ மல்லி, காய்.
ஒரு கிலோ.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் மலர்.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். அப்போ இந்த வீடியோவில் நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கி வீடியோவில் நாங்கள் மிளகாய்த்தூள் எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன அதாவது எங்களோட முறைப்படி எங்களோட அம்மா எப்படி வீட்டில் செய்து அந்த மிளகாய்த்தூள் செய்கிறான்ற செய்கிறோமோ அதை நாங்கள் எப்படின்றதை நாங்கள் இன்றைக்கி வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். நம்ம
ஆமாம், இது எங்களை வழமையாக வீட்டுக்கு தேவையானது செய்கிறது தான்.
அது ஆமாம், ஒவ்வொரு மாதத்துலேயும் செய்கிறது.
ஒவ்வொரு மாதத்துலையும் ஒவ்வொரு மாதத்துலேயும் தூள் வேண்டி பிரித்து சாமான் வேண்டுறது கடையில் வந்து.
ம் ஓ நேற்றும் சாமான் வேண்டியக்கா அப்போ மிளகாய்த்தூளுக்குரிய சாமான் எல்லாம் வாங்கினது நம்ம அப்போ வேண்டி அப்போ வச்சிருக்கிறோம்.
ஆமாம்
இன்றைக்கு மிளகாய்த்தூள் எப்படி செய்ய போகிறோம்ன்றதையும் பார்க்க போகிறோம். நான் முக்கியமாக எங்களை வீட்டை சில பேர் சாப்பிட வரைக்கும் சொல்லி வேணும், உண்மையாக அந்த தூள் உண்மையாகவே ஒரு நல்லா இருக்குது கறிக்குன்னு சொல்லியே நம்ம எல்லாருமே சொல்லியிருக்கோம் நல்லா இருக்குன்னு சொல்லி.
ஆமாம்.
அப்போ நாங்கள் வீடியோவில் போய் பார்ப்போம், நாங்கள் அதை எப்படி செய்கிறது, என்னென்ன தேவையான பொருட்கள் என்றதை சொல்லி நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சரி, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்னடா வித்தியாசமாக இருக்குது மட்டும் நாங்கள் நீங்கள் நீங்கள் நினைப்பீங்க. அப்போ உங்களுக்கு நேற்று எப்படின்னு சொல்லியிருந்தாங்க, எங்களோட அடுப்பு கொஞ்சம் பிழைச்சிட்டுது. அப்போ அதனால் அடுப்பு நாங்கள் நேற்று வாங்கிட்டு வந்தோம் நாங்கள்.
இன்றைக்கு விறகு அடுப்புலாம் இன்றைக்கு செய்ய போகிறோம்.
அப்போ இன்றைக்கு நாங்கள் விறகு அடுப்புலாம் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். அப்போ சரி, நாங்கள் மிளகாய் தூளுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை சொல்லி எங்களோட அம்மா சொல்லுவேன்.
ஆமாம், செத்த மிளகா ஒரு கிலோ
இது செத்த மிளகா எத்தனை கிலோ?
ஒரு கிலோ ஒரு கிலோ மல்லி, கால் கிலோ பெருஞ்சீரகம், ஐம்பது கிராம் சின்ன சீரகம், ஐம்பது கிராம் மஞ்சள் கட்டி மஞ்சள், மற்றது ஒரு கா கால் கிலோக்குள் கால் கிலோ வராது, ஒரு
ஒரு கிலோ.
நூறு கிராம் அரிசி.
ஒரு நூறு கிராம் அரிசி, அதாவது கைக்குத்து அரிசி ஒரு கொஞ்சம் போடுறது புழுங்கல்ல.
ம் ம் ம்
வேறு
மிளகு.
நூறு கிராம் மிளகு, ஐம்பது ஐம்பது கிராம் உள்ளி, ஒரு இருபத்தஞ்சி கிராம் கிட்ட இது வெந்தயம் போடுறது.
வெந்தயம்.
ஏண்டா வெந்தயம் கணக்காக போடுறது இல்லை.
அங்கால அப்படியே கருவேப்பிலை என்ன?
அங்கால கருவேப்பில்லை, ரொம்ப ரொம்ப எல்லாம் போட இல்லை.
ஓ,
ஏண்டா ரொம்ப ரொம்ப இறைச்சி பக்கெட்டெல்லாம் போட்டால் அது மரக்கறியோ மீன் கறிகளுக்கு வைக்கல அது ஒரே இறைச்சி கறின்ற மனம் இந்த கறி மாதிரி அடிக்கும்.
அந்த இறைச்சி கறின்ற மணம் அடிக்கும்.
அதால் இறைச்சி பக்கெட்டு அதுகள் ஒன்றும் போட இல்லை, ரம்பையும் போட இல்லை.
அதனால ம் எல்லாமே போட்டு சேர்த்துருக்கிறோம்.
மிச்சம் எல்லாமே எல்லா பொருட்களும் போட்டிருக்குது. காரணம் அதுதானா.
அதை நீங்கள்
ஏண்டா மச்ச கறிக்கு ம போடைக்கல, மரக்கறிக்கு போடைக்கலையும் அந்த மச்ச மனம் மணக்கிற மாதிரி இருக்கும்.
இறைச்சி பட்டையால் போட்டால் சில மணக்கும்.
இறைச்சி இறைச்சி ரம்பைன்ற மனம் மணக்கும்.
ம்
அதால் அது நான் போடுறதே இல்லை.
ஆனால் நீங்கள் விரும்பினாக்கள் போடலாம், போடக்கூடாண்டு இல்லை.
விரும்பினாக்கள் போடலாம், நாங்கள் போடுற ஏண்டா இது நான் எங்கட வீட்டு தேவைக்குரியது தானே.
நாங்கள் போடுறோம் இல்லைப்பா, நாங்கள் எங்கட முறைப்படி செய்து காட்டுறோமே நம்ம. ஆ ம்
நான் அநேகமாக அது போடுறே இல்லை. மச்சக்கறின்னு அது இறைச்சி கறிக்குன்னு சொன்னால் அது வே வேறு, அது வேறு வேறு விதமாக வறுத்து அது தூள் வந்து கறி கட்டுறது, அது வேறு விஷயம்.
ம்
இது இந்த மரக்கறிக்கு மீன் கறிக்கும் போடலாம்.
ஆனால் மற்றாக்கள் திரிக்கக்குள்ளே வந்து ரொம்ப போடுறது என்ன?
ரொம்ப போடுவீங்க.
போடுறவே
போடுறதோ. ஆனால் நாங்கள் இப்படி தான் திரிக்கிறது.
நாங்களும் இப்படித்தான் திரிக்கிறது.
நாங்கள் அப்படித்தான் விடாம ஆனால் ரொம்ப போடுறே இல்லை.
ம்
இப்போ நாங்கள் இப்போ திரிக்கிற முறையை தான் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம்.
காட்ட போகிறோமோ?
நாங்கள் போடுற வளமையாக நாங்கள் இருக்கிறோம்னா இப்படித்தான்.
உண்மையில் தூள் நல்லா இருக்குது. நீங்கள் திரிக்கிற நீங்களா இல்லாட்டி கடையில் வேண்டுறீங்களா? ஆனால் நாங்கள் வந்து கூடுதலாக கடையில் வேண்டுறது இல்லை.
ஓ, வேண்டது இல்லை.
நாங்கள் மாதம் மாதம் இப்படி தூள் திரிக்கிறது.
ஒவ்வொரு மாதமும் திரிக்கிறது.
இப்போ இன்றைக்கு வேண்டி திரித்து வச்சா எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு காணும் என்ன?
ஒரு மாதத்துக்கு காணும்.
ஒரு மாதத்துக்கு கூட நிற்கும் கிடக்கு.
ஒரு மாதத்துக்கு கூட இருக்கும். அப்போ எங்களுக்கு பரவாயில்லை தானே.
ஆ ஆ
ம்
அப்போ அந்த டேஸ்டியான தூள் தான் நாங்கள் இன்றைக்கு திரிக்க போகிறோம். அந்த அதுக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்லி ஓகே நாங்கள் பார்ப்போம் என்ன.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட அடுப்பு பாருங்க, எங்களோட புது அடுப்பும் ரெடி ஆயிட்டு அடுப்பும் நாங்கள் மூட்டிக்கிட்டோமே.
ஆமாம்.
புது அடுப்பு என்ன?
புது அடுப்பு
ம் புது அடுப்பு அது உரல் வச்சு எரிக்க பழைய ஞாபகம் வருது.
வேறம்மா.
ம் இப்போ ஆனால் கேஸை கண்டது நான் முந்தி ஒரு நேரத்தில் விறகு இல்லாத விறகு மழை காலத்தில் விறகு தட்டுப்பாடு இல்லை.
அதுதான் இப்போ யார் இது அடுப்புகளை எல்லாம் பாவிக்கிறது? ஆ
நனைஞ்ச விறகை வச்சு ஊது ஊதுன்னு ஊதித்தான் கஷ்டப்பட்டு எரிக்கிறது.
செய்கிறது அதுதான்.
ஆனால் இப்போ ஒரு கேஸ் அதுகளை கண்டா போல் இப்போ விறகு அடுப்பை கூடுதலாக மறந்துட்டோம் போல் கிடக்கு.
ம்
அதோடு எனக்கு இந்த கண் ஆப்ரேஷன் செய்தபடியாக கூடுதலாக நான் இப்போ கிண நாளாக விறகு அடுப்பு பாவிக்கிறது இல்லை.
பாவிக்கிறீங்களோ என்ன கூடாது,
ஏன்னா புகை கண்ணில் பட்ட வர எரியும். அதுக்காக அது கண்ணாடி ஒரு சி சிரமத்தில் நான் கேஸ் அடுப்பு தான் கூடுதலாக சமைக்கிறது.
கேஸ்லேயே பாவிக்கிறேன்.
இப்போ கேஸ் அடுப்பும் பழுதா போக என்ன செய்கிறது, கண்ணாடியும் போட்டுக்கொண்டு இந்த அடுப்புக்கு வர வேண்டிய நிலை வந்துட்டுது.
ம்
பரவாயில்லை, செய்வோம். இப்போ என்னென்றால்
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா முதலாவதாக வந்து நம்ம என்ன செய்ய போறீங்க? இப்போ என்ன போடும்?
இப்போ நான் மல்லிகை வறுக்க போகிறேன்.
மல்லி வறுக்க போகிறோம் முதலாவதா. போடுங்க.
ம்
எங்களோட பெரிய ராச்சி அன்றைக்கு மேலே வச்ச இடத்துல வெடிச்சு விழுந்துட்டுது.
ஆ
அதால் அது பாவிக்க இயலாதபடியாக இப்போ சின்ன தாச்சியில் வறுக்கக்கூடியா இருக்குது.
ம்
சரி பரவாயில்லை, வறுப்போம்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுக்கிறது தானே.
ஆ அதான் அது அந்த தாச்சி மேலே உயரத்தில் வச்சபடியாக அதுக்கு மெல்லிய தாச்சி வெடிச்சிட்டுது, வெடிச்சு ஓட்டையாக வந்துட்டுது.
ம் அவ மெல்லி வடிச்சிட்டே நம்ம.
இப்போ அதால் சின்ன தாச்சியில் வச்சு வறுக்கிறோம்.
ஆனால் உண்மையில் இந்த அடுப்பு இப்படி எரியக்குள்ளே பார்க்க ஒரு சந்தோஷமாக இருக்கு. என்ன
ஆ நம்ம கீழே இருக்காவும்
உண்மைதான். ம்
எவ்வளோ நல்லா இருக்கா?
நல்லா தானே இருக்கு தெரியுமா? ஆ
விறகு அடுப்பை மற மறக்க இயலாதான் எனக்கு விருப்பம்.
கடைசியில கை கொடுக்குறது வந்து இந்த அடுப்பு தானே. இப்போ எங்களை கேஸ் முடிஞ்சேன்னு சொல்லி சொன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் கேஸ் முடிஞ்சேன்னு சொல்லி சொல்லி கடையில எல்லாம் கேட்டது.
அதுதான் அதான். ஓ
கேஸ் இன்றைக்கு இல்லை, ரெண்டு மூணு நாள் ஆகுமா. அப்ப கை கொடுக்குறது என்ன இந்த அடுப்பு தானே எங்களுக்கு.
கேஸும் பிழைச்சதும் இல்லாமல் அடுப்பும் இல்லை பிழைச்சிட்டுது.
ஓ அடுப்பு
ம் இப்போ கேஸ் என்றாலும் ரெண்டு மூணு நாளையில் வந்துடும் அடுப்பு.
அதுதான்.
ம், அது மட்டும் விறகுல வச்சு சமாளிப்போம் என்ன.
ம்
உதகா இப்போ இடையில வந்த பொருட்களில் தானே இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறோம் என்ன.
ஆமா.
முந்தி ஒரு காலத்தில் என்ன பாடுபட்ட அப்பா எரிக்கிறதுக்கு விறகு கூட இருக்காது ஒரு நேரத்தில்.
ம்
விறகு இருக்கிறேன்னா அந்த அந்த நேரத்தில் சரியான ஒரு விறகு தட்டுப்பாடு தான்.
அதுதான்.
அப்படி என்று ஈர விறகை வச்சு ஈர மட்டையில் வச்சு ஊதித்தான் அந்த நேரத்தில் சமைக்கிறது.
ம்
அதுவும் பள்ளிக்கூடம் போகிற நீங்கள் கிட கிடந்து சத்தம் போடுவீங்க, அம்மா நேரம் போகும் நேரம் போகும், சரியா சமைக்கிறீங்க சாப்பாடை தேடும் கொண்டு நிற்பீங்க.
ம்
அந்த நேரம் சரியான கஷ்டம் பிள்ளை.
ஆனா உண்மையாவே அந்த நேரத்துல ஒரு சாப்பாடு செய்யறது சொல்லி சொன்னாலும் சரியான கஷ்டம், லேட் ஆகும். என்ன
பின்ன
ம்
அடுப்பு வந்து உண்மையா சரியான லேட். கேஸ் வந்தா இப்படி சட்டி வைக்கிறதும் தெரியாது, எடுக்கிறதும் தெரியாது.
இல்லை அதுக்கு தகுந்த விறகு இருந்தா புள்ள செய்யலாம்.
ஆ உண்மைதான்.
அப்போ விறகும் இராது. அப்போ என்ன செய்யும்?
ம்
ஈர விறகுகளை வச்சு ஊது ஊதுன்னு ஊதுனா கண்ணால் தண்ணி, பெரிய கஷ்டப்பட்டோம்.
ம்
ஆனால் இன்றைக்கு எல்லாம் சுகம் சுகமான வழிகள் வந்திருக்குது.
சுகமான முறை வந்துட்டு.
இருந்தாலும் பழச மறக்க இயலாது.
ம்
அடுப்பு நல்லா எரியுது என்ன.
ம் எனக்கு விறகு அடுப்பில் சமைக்கிற நல்ல விருப்பம்.
எரியுது.
இந்த கண் ஆப்ரேஷன் செய்கிற வழியாக இந்த கண்ணாடிகளை போட்டுக்கொண்டு சமைக்கிறது எனக்கு அது விருப்பம் இல்லை.
ஓ அம்மாக்கு சொன்ன இல்ல, அம்மாக்கு முதல் டாக்டர் சொன்ன என்னண்டா, புகைகள் வந்து கண்ணுக்கு படக்கூடாது ஏண்டா கூடான்னு சொல்லி.
புகையில அடுப்பு.
அப்ப கேஸ் அடுப்புல வந்து புகை ரெண்டு பெருசா வராது, இந்த அடுப்புல புகை அப்படியே ஃபுல்லா வரும் தானே.
ம்
அப்ப அந்த ஒரு காரணத்தால அப்ப அம்மா வந்து கண்ணாடி போட்டு செய்கிறாரு கேட்க என்ன
செய்கிறேனோ அநேகமாக நான் கண்ணாடி பாவிக்க என்ன நடுவை பாவிக்க சொன்னால் நான் போடுற இல்லை, விரும்புகிற இல்லை.
அம்மா போடுற இல்லை.
ஆனால் இப்போ நிறைய வருஷத்துக்கு பிறகு தான் இப்படி இருந்து சமைக்கிறீங்க போல. என்ன
ஆ
ஓ கிண காலம் ஆயிட்டுது.
சமைக்கிறேன்னா இப்படி ஒரு அடுப்பொண்டை மூட்டி
அடுப்பு ஒன்று
ம்
ஆ
உண்மையான வருஷம் பண்ணா சொல்லல.
வருஷ கணக்கில் ஆகுது. நான் இப்போ இங்கே ஒரு நாள் இல்லை.
ம்
அதோட இப்படி இருந்து எத்தனை வருஷம் வரும்?
அதுதான் உண்மையாதான்.
அதை நினைச்சு பார்க்க தேவையில்லையா? ஆமாம், இப்போ எவ்வளோ காலம் அப்பா.
நிறைய வருஷம் தானே பின்ன.
நல்ல
ம்
நானே இன்றைக்கு தானே இப்படி இருக்கிறேன் போல எனக்கு
ஆ,
நல்ல கதிரையிலும் நல்ல இது ஸ்டூலுகளும்.
சொகுசு வாழ்க்கை தான்.
ஆனால் உண்மையில் இப்படி சம்பளம் கொட்டி இருக்கிறது வந்து எங்களோட உடம்புக்கு நல்லது,
நல்லா இருக்கு.
ஆ, உடம்புக்கே ஆரோக்கியம்.
ஆரோக்கியம். ஆனால் இருக்கே இல்லை அது என்ன கதை நேரம்.
அது அதுதான் இருக்கிறது கஷ்டம்தான்.
ம், எல்லாத்தையும் கற்றுக்கொள்ள வேணும்.
ம்
நன்மையும் க கற்றுக்கொள்ள வேணும், தீமைகளையும் கற்றுக்கொள்ள வேணும். எதையும் கண்டு பயப்படக்கூடாது.
உண்மைதான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மல்லியை வந்து அம்மா நல்லா வறுக்கிறேன்னு இப்போ வறுத்து கொண்டு இருக்கிற மல்லி இந்த ஒரு பதம் வரைக்கும் அந்த எடுக்க நாங்கள் இப்போ அந்த மல்லி இருக்கா பார்ப்போம்.
ஆ, வரைக்கல என்னண்டு காட்டுவோம்.
ஓகே
ஆமாம்.
சரி, பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வந்து மல்லியை முதல்ல அதை போட்டு வறுத்தது. மல்லியும் வந்து வறுபட்டுட்டு நல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு காட்டுங்க. மல்லி இருக்க அடுத்து கரண்டியால் பாருங்க, மல்லி நல்லா வறுபட்டுட்டு ஒரு கலருக்கு வந்துட்டே நம்ம
ம், பாருங்க, இப்போ வந்துட்டு வறுவட்டுட்டு.
ம்
வெள்ளையா கொஞ்சம் வெள்ளைத்தன்மையாக இருந்தது இப்போ ஒரு பொன் கலருக்கு வந்துட்டு.
ஆமாம், சரியா நாங்கள் இறக்குவோமா?
அப்போ நாங்கள் அந்த மல்லியை வந்து எடுக்க போகிறோமா?
ஆமாம்,
ஓகே, அடுத்து மல்லி வறுத்தாச்சு. நீ அடுத்ததா என்னம்மா போட போறீங்க?
பெருஞ்சீரகம் போட போகிறோம்.
பெருஞ்சீரகம் போட்டு நாங்கள் வறுக்க போகிறோமே நம்ம.
ஆ,
பாருங்க பெருஞ்சீரகம் போடுறதையும்
பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் மற்றது சின்ன சீரகம், மஞ்சள், மற்ற உண்டா போட்டு அப்புறம் மிளகு.
மஞ்சள் ஒண்டா போட்டு அப்படியே வறுக்க போகிறோமே நம்ம. ம் இதெல்லாம் அப்படியே ஒரே பதத்துக்கு வறுத்தெடுக்கும்.
இதெல்லாம் ஒ- ஒரே ஒரே பதத்துக்கு பறந்து வறுக்க வேணுமா?
நல்ல புகை புகைக்குது
புகையால தெரிய வேணும்.
என்ன?
ஓ,
ஆனா அடுப்பு எரியுது, புகை வருது.
அடுப்பு எரிஞ்சா புகை வரும் தானே, இது என்ன கதையாக கிடக்கு?
தெரிஞ்ச புகை வருந்தானே இதுதான் கேள்வி.
அச்சோ, அதுதான் கேஸ்ல புகைன்றதை பெருசா வரா தெரியாது.
நீங்கள் என்ன கேஸில் சமைச்ச மாதிரியா? ம்
ம்,
இது அம்மா என்ன புகை? ஆனா அடுப்பு எரியுது, நல்ல புகை வருது.
அதுதான்
கண்ணத்துல வந்து பாக்கலாம் எனக்கு.
எனக்கு தெரிய இல்லை.
உங்களுக்கு கண்ணாடி ஓட்டோட தெரியல.
ஓ,
அது ருசானி அங்கே இருக்கிற பக்கம் கொஞ்சம் காற்று பக்கம் பூ அப்படியே அதால் வரும்.
அப்போ இந்த புகை எல்லாம் அங்கே இவாக்கு தான் சாட்டுது.
அது எனக்கு தான் வருது.
ம்
அதுதான் எனக்கு தான் வருது.
அதுதான்
ஆனால் அடுப்பு உண்மையில் எரியிற பார்க்கவே நல்லா இருக்கு. எவ்வளோ
உண்மையாக எனக்கு உண்மையாக சந்தோஷமா இருக்குது.
ம்
பழைய ஞாபகம் வருது.
எவ்வளோ
அது மட்டும் இல்லை, எனக்கு சந்த விருப்பம்.
விருப்பம் என்ன?
ஓ, எனக்கு வே- அடுப்பு விற விறகு வச்சு சமைக்கிறது நல்ல விருப்பம்.
அப்ப இனி கொஞ்ச நாளைக்கு இதுதான் எங்களுக்கு பாப்போம்.
என்ன இந்த க இந்த கண்ணாடியால் எனக்கு பிடிப்பு இல்லை.
கண்ணாடி போடணும்.
இந்த கண்ணாடி பாவிக்கிறதுன்னா எனக்கு அந்தரமாக இருக்குது.
அந்தரமா இருக்கு தானே சமைக்க.
அது பழகணும் அப்படி கண்டா.
ம்
கண்ணாடி போட்டுக்கொண்டு செய்ய சரி வராது.
ம்
புகைக்கு தான் பாவிக்கிறேன், இல்லாட்டா சரி வராது.
ஓ
ஆனால் உண்மையில் கறி வைக்கக்குள்ள நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறோம் தூள்லாம் நண்டு. ஆனால் அந்த தூள் செய்கிறதுக்கு இவ்வளோ ஒரு பெரிய மினக்கட்ட வேலை தானே என்ன?
பின்ன தூளும் ஒழுங்கான முறையில செய்யாட்டிக்கு அதுவும் டேஸ்ட் இருக்காது தானே. பாருங்க, கடையிலையும் தூள் விற்கிறீங்க.
ஓ
இப்போ அவையல் செய்யறதுக்கும் இப்போ நாங்கள் செய்யற கடை தூளுக்கும் எங்கட வீட்டு தூளுக்கும் பாருங்க வித்தியாசம் தெரியுது.
எவ்வளவோ நிறைய
ம்
எவ்வளோ வித்தியாசம் தெரியுது.
வித்தியாசம் இருக்குது.
அப்போ அதே மாதிரி தான் அப்போ நாங்கள் செய்யறதையும் வடிவா செய்யணும் அதுக்குரிய முறையில நம்ம.
ஓ
ஆனால் இப்போ நாங்கள் இந்த போட்ட அளவுக்கு எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு காணும் என்ன?
ஓ எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு காணும் சரியா, ஒரு மாதம் பாவிக்கும்.
ஒரு மாதத்துக்கு கூட காணும்.
அதுவும் நாங்கள் வந்து தூள் கூட தானே போடுறோம் பாவிக்கிறது.
ஓ அதான் எங்களுக்கு தூள் கூட போட்டே அப்படி பாவி பாவிக்குது.
ஓ
ம்
ம் ஆனால் மஞ்சள் நூறு கிராம் போடலாம், ஒரு கிலோ தானே, நூறு கிராம் போடலாம்.
ஓ
ஆனால் நான் இப்போ ஐம்பது தான் வண்டி போட்டிருக்கோம், ஐம்பது கிராம்.
ஐம்பது கிராம் தான் போட்டு
நான் நூறு கிராம் வேணும். மஞ்சள் நல்லா இல்லை சேர்க்கிறது.
மஞ்சள் கொஞ்சம் விலை தானே, அதான் ஐம்பது கிராம் மாட்டினாங்க.
ம்
மஞ்சள் விலை இந்த வரைய நான் ஐம்பது கிராம் காணும்.
ம்
ம் ஆனால் நூறு கிராம் போடலாம்.
நூறு கிராம் போடுறா நல்லா தானே மஞ்சள்.
போட்டால் உடல் நிலைக்கு நல்லது தானே.
ம்
மஞ்சள் நல்லா.
அதோட மஞ்சள் இப்போ தானே வேண்டக்கூடிய மாதிரி இருக்குது. முதல்லலாம் மஞ்சளே எடுக்கல
அப்பா
அம்மா என்ன கொரோனா இந்த டைம்ல
டைமில் மஞ்சளை வேண்டையில சரியான விலை.
டைமில். மருந்து கூடி மஞ்சள் எடுக்கல அவன் போனீச்சு.
கடவுள் அது என்ன ஒரு விலை என்ன?
ஓ ம்
கிலோ ஆறாயிரம் அப்படி இல்லை விற்றவங்க.
மஞ்சள் வந்து ஒரு ஒரு நகை மாதிரி விலைக்கு போனது அப்படி அந்த
ம்
ஓ
டைம்ல, அந்த கொரோனா டைம்ல எல்லாமே
ஓ ஓரளவு வேண்டலாம், விலை தான்.
தட்டுப்பாடும் வந்து அதுக்கு
ஆனால் வேண்டக்கூடியதாக இருக்கும் இல்லை.
வேண்டக்கூடியதா இப்ப எங்களுக்கு ஏற்ற மாதிரி வேண்டக்கூடியதா இருக்கு. இப்ப
ஓ இப்போ நாங்கள் நூறு கிராம் இந்த இந்த அளவுக்கு போட வேணும். அப்போ எங்களுக்கு ஏற்றது மாதிரி ஒரு ஐம்பது கிராம் போடுறோம் தானே.
என்ன நாங்கள் ஒரு ஐம்பது கிராம் போட்டிருக்கிறோம். நீங்க பாக்குற நீங்க
முந்தைய அப்படி இல்லை, ஐம்பது கிராமும் வேண்டக்கூடிய வ வச வசதி இருந்தாலும் ஐம்பது கிராம் வேண்டக்கூடிய வ இருந்தாலும் தட்டுப்பாடு
தட்டுப்பாடு
ஓ முதலோ கிடைக்காது.
ஓ கிடைக்காது இல்லை.
பாக்குற நீங்க நீங்க நூறு கிராம் போட்டு செய்யலாம் என்ன போட்டிருக்கிறோமோ.
ஓ நாங்கள் இப்போ ஐம்பது கிராம் தான் போடணும்ல, நூறு கிராமும் போடலாம்.
ஆனா எங்கட அக்காவுக்கு பாத்தீங்கன்னா தூள் வறுக்க தெரியாது. அம்மா அம்மா தான் செய்து கொடுக்குறவ.
அவளுக்கு நான் தான் வறுத்து கொடுக்குறேன்னா.
அப்ப அம் அம்மா செய்து கொடுக்குறா. அக்காவுக்கு முறை திருப்தி தான் செய்ய மாட்டேன்னு சொல்லுவார் அம்மா.
ம் அவளுக்கு இன்னும் தூள் வறுக்க தெரியாது.
தெரியாதா?
அம் அக்கா கல்யாணம் கட்டுற காலத்துல அக்கா அம்மா தான் தூள் திரிச்சு கொடுக்குறதே நம்ம.
நான் தான் கொடுத்து விடுறது.
ம்
சரி சாமானை வண்டி கொஞ்சம் தருவா, அம்மா வறுத்து தாங்க கொண்டு இப்போ வறுத்து கொடுக்கு.
பார்த்து தாங்க அப்ப அம்மா செய்து கொடுக்குறவ. ஒருவேளை ஆள் சும்மா கள்ளத்துல சொல்லுவது தெரியல நம்ம.
ஜி பாவம் அவள் அப்படி சொல்ல.
இல்ல அக்கா செய்ய தெரியா தூள் ஒரு நாளும் அக்கா செய்ததில்லை, அம்மா தான் செய்தவள் டெய்லி ஒரு மாதமா
ஆ சரி. ம்
அம்மா செய்து கொடுத்தா தான் நான் வாக்கு ஒரு திருப்தி ஏன்னா.
திருப்தி. அதுதான்
ம் அவ செய்தாலும் எனக்கு ஒரு மாதிரி பாவம் தானே.
அதுதான். அதோட நாங்கள் ஒரு கிலோ இருக்கிறோம், அக்கா வந்து அரை கிலோ.
அரை கிலோ.
அரை கிலோ இருக்கா அவள் மூன்று மாதத்துக்கு பாவிப்பான் பிள்ளை.
மூணு மாதம் ரெண்டு.
ஓ மாம் தான் மூன்று மாதத்துக்கு தனக்கு காணுமா.
அப்போ அக்கா பாத்தீங்கன்னா தூள் கொஞ்சம் குறைச்சி தான் போடுறவ.
சரியா இதை காணும் இறக்குவோமா.
ஆ
சரி, அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து வறுபட்டுட்டு நாங்கள் எடுக்க போகிறோம் என்ன?
ஓ ஓ இதை நாங்கள் இறக்குவோம். இறக்கிட்டு அடுத்த ம்
ம்.
சு அடுப்பு நல்லா தான் எரியுது.
ஓ, நல்லா குயிக்காக எரியுது என்ன?
ம்
ஓ
மெயினாக விறகு இருந்தால் சரி என்ன?
விறகு இருந்தால் நல்லதுதான்.
ம், அது நல்லா சவுக்கு முறை வேண்டாம், சூப்பராக எரியும்.
ம் விறகுல சமைக்கிற சந்தோஷமாக தான் கிடக்கு பார்க்க. எனக்கு நல்ல விருப்பமாக கிடக்கு.
ம்.
ம்
இனி அடுத்து என்னம்மா போட போகிறீங்க? அரிசி.
ம் அரிசி
ஆ,
புழுங்கல் அரிசி.
கைக்குத்து அரிசி என்ன இது?
ஓ இது கை குத்தரிசி.
கைக்குத்து அரிசி சத்து.
அதே நம்ம அரிசி போடுற கையில் நீங்கள் அது வந்து தூள் கொஞ்சம் தடிப்பாக இருக்கும்.
ஏ
கறிகளுக்கு போடைக்கல, கறிக்கு போடைக்கல தூள் கொஞ்சம் தடிப்பாக இருக்கும்.
தடிப்பா வரும் நான் நினைச்சேன் நான்.
இப்போ ரெண்டு மூணு கரண்டி போட்டால் குழம்பு கொஞ்சம் தடிப்பாக வரும்.
ஆ, குழம்பு திக்கா வரும் என்ன?
அதான் அதுக்காகத்தான் போடுறது, அதுக்காக அரிசி போடுறது.
ம். நான் அரிசி போடுறேன் என்ன?
இந்த அரிசி தான் போடுறதோ இல்லாட்டி
இல்லை, எதுவும் கைக்குத்து அரிசி தானே, இல்லை வேறு அரிசி எதுவும் போட்டுனாங்க?
இல்லை இது கைக்குத்து அரிசி கிடந்த வழியாக போட்டோம் புழுங்கல், அது எந்த அரிசியும் போடலாம்.
எந்த அரிசியும் போடலாம். அதுக்காண்டி வெள்ளை அரிசி போடுறேன் இல்லை, குத்து அரிசி எதுவும் போடலாம்.
வெள்ளை போடுற இல்லை, குத்தரிசியை போடலாம்.
குத்து அரிசியே என்னன்னாலும் போடலாம்.
இது கைக்குத்தரிசியாக நம்ம வீட்டுக்கு பாவிக்கிறோம் நாங்கள் சாப்பாட்டுக்கு.
ஆ.
அப்போ அதுண்டபடியாக அதை போடணும்.
ம்.
அப்போ மாறி கிரிச்சம்பா போட்டா?
அது போடக்கூடாது.
போட்டான்னு அது போடுற இல்லை, இதான் நாங்கள் பாவிக்கல.
இதுதான் பாவிக்கிறேன் நாங்கள் பாவிக்கிறோம்.
புழுங்கல்லாம் பாவிக்கிறது.
ம் புழுங்கல் மற்றது குத்தரிசி போடலாம்.
குத்து அரிசி போடலாம்.
புழுங்கல்னா இதான் குத்தரிசி தான் புழுங்கல்னு சொல்கிறது.
டக்குன்னு கீச்சாகுது அந்த அடுப்பு
ஓ
நல்லா எரியுது அடுப்பு.
நல்லா எரியுது.
விறகு நல்லா காஞ்ச விறகு தானே?
காஞ்ச பிறகு அது.
ம் எங்களை விட்ட விறகுக்கு பஞ்சம் இல்லை.
விறகு நல்லா வச்சோம்னு சொன்ன
ஓ,
என்ன இந்த கேஸை வந்து பாவிச்ச வழியாக விறகு கிடக்கு.
பிறகு வந்து மிச்சம்.
இல்லாட்டா விறகுக்கு சரியான கரைச்சல்.
சரி, அப்போ அரிசியும் வறுபட்டுட்டே நம்ம. ம், கருப்பாக.
நல்லா ஹீட்டாக இருக்கு என்ன?
ஆ, அதான் பார்த்தேன்.
குயிக்கா கீட்டாகுது என்ன?
டக்குன்னு ஹீட்டாக.
சரி, அப்போ எங்களோட அரிசியும் வந்து நல்லா வறுபட்டுட்டு அதையும் நாங்கள் எடுக்க போகிறோம். ஆமாம், நல்லா கீட். அப்போ அடுத்தது வெந்தயம்.
வெந்தயம் கிடக்கு.
அடுத்ததான் நாங்கள் வெந்தயம் போட்டிருக்கிறோம். வெந்தயத்தையும் நாங்கள் வறுக்க போகிறோம். அதையும் வறுத்துட்டு நாங்கள் எடுக்க காட்டுறோமே நம்ம. சரி, நீங்கள் சொல்லுங்க. சரி,
சரியா அந்த வெந்தயம் வறுபட்டுட்டு
வெந்தயம் வறுபட்டு. ஆனா என்ன கேஸ் அடுப்பை விட செம குயிக்கா கிடக்கே நம்ம.
அவ்வளவுக்கு இது கூட ஹீட் கூட.
ஆ, கீட் கூட அடுப்பு அதுக்கேற்ற மாதிரி நல்லா எரியுது நம்ம.
சரி, அடுத்தது கருவேப்பம்பில் அது இதுக்கு தோடாம போடுறோம்.
அடுத்தது கருவேப்பமில்லை கடைசியாக போட போறீங்களா? இப்போ இது உள்ளியே நம்ம உள்ளி போட்டிருக்கிறோம்.
ஆ, இது உள்ளி.
உள்ளியை நல்லா நாங்கள் வறுக்க போகிறோம். உள்ளியும் போடுறது நம்ம
ஆ உள்ளி ஆ உள்ளியும் வறுவட்டுட்டு தான்.
உள்ளி நல்லா வறுபட்டுட்டு நாங்கள் உள்ளியையும் எடுக்க போகிறோமே நம்ம.
ஆ, உள்ளி எடுத்து கிடக்கும்.
உள்ளி நாங்கள் இப்படி வறுத்து சாப்பிடலாம் தானே என்ன?
ஓ சாப்பிடலாம் நல்லா.
சாப்பிடலாம்.
உள்ளி சாப்பிட்றா நல்லா கொழுப்பெல்லாம் கரையும்.
ம்
உள்ளி கரை
நீங்கள் சாப்பிட்ற இல்லையா?
என்ன கொழுப்பு இல்லை பெருசா,
உள்ளி நல்லந்தான்.
சரி, நாங்கள் தான் இப்போ தூளுக்குரிய மெயின் பொருள் அதை போட போகிறோமே நம்ம செத்தல் மிளகாய்.
ஆ ஆ
நல்ல சிவப்பு செத்தல்,
ம்
நல்ல சிவப்போ.
சிவப்பு செத்தலோட தான் தூளும் நல்ல ஒரு கலராக வருமே நம்ம கறக்காதபடி.
ஆ ஆ
அதோட இது நம்பர் ஒன் சித்தல் தானே.
நம்பர் ஒன் செத்தல் பாருங்க, பார்க்கறது நல்ல சிவப்பாக இருக்கு என்ன நம்பர் ஒன் செத்தல்.
ம் ஆமாம், சித்தல்.
நம்பர் டூவும் இருக்குது, நம்பர் ஒன்.
ம்
அப்போ நாங்களும் செத்தல் வறுபட்டு வறுபட்ட பிறகு எப்படி இருக்குன்றதை காட்டுவோம்.
ம் சித்தல் பப்பா இருக்கும். அப்படியே கருவேப்பம்பிள்ளை.
செத்தலோட அங்கே கருவேப்பமில்லையும் போடுறேன் என்ன சேர்த்து அப்படியே வறுக்க போயிடணும்.
ஆமாம், இதை என்ன விடலாம் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் விட
ம்
நாங்கள் அப்படியே ஃபுல்லாகவே வறுக்கிறது தானே.
கறக்கிறதா
சரி, அப்போ நாங்கள் திரி வறுபட்டு பார்க்கலாம்.
வர் வறுத்தா அப்புறம் காட்டுறேன்.
என்ன ஒரே இருமலாக இருக்குது போல்.
செத்தலை
செத்தல் வறுத்தா இதுவும் தான்.
ம் அப்போ நாங்கள் ஃபுல்லாக வறுத்து எடுக்க பார்ப்போம் என்ன.
ம்
செத்தல் வறுவட்டுட்டு இன்னும் எடுக்க போகிறேன்னா.
செத்த கருவேப்பமில்லாம் சேர்த்து நல்லா வறுபட்டுட்டு என்ன இப்போ நாங்கள் அதை எடுக்க போகிறோம்.
ஆ ஆ சரி, நான் எடுக்க போகிறேன்.
ஃபுல்லாக நல்லா வறுவட்டுட்டு என்ன கலர் எல்லாம்
ஓ
கலர் மாதிரி
மாறிட்டு அப்படியே.
ஓ ஓ அப்புறம் கறியினா சரி
நாங்கள் எடுக்க போகிறோம். விட்டால் கருகி போடும்.
ம்
சரியா.
சரி, பார்த்தீங்கன்னா நாங்கள் தூளுக்குரிய எல்லா சாமானும் போட்டு வறுத்து வச்சிருக்கிறோமே.
ம் ஆமாம், சரியா.
பாருங்க அப்படி இருக்குன்ற பாருங்க, எடுத்து காட்டுங்க.
ஓ ஓ
ம் பாருங்க, இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டுட்டு.
எல்லாம் எல்லாம் வறுத்தாச்சு வடிவா. இனி மில்லில் கொண்டு தூளாக பிரித்தா சரி.
ம்
இதுதான் தூள், மிளகாய் தூள்
ம் அப்போ நாங்கள் எல்லாமே வறுத்து எல்லாம் வச்சிருக்கிறோம்.
போட்டாச்சு.
இனிமேல் கொண்டு மில்லில் கொடுத்து தூளாக திரிக்கிறது தானே என்ன, திரிச்சிட்டு சமைச்சு சாப்பிட்றது தானே நம்ம.
ஆ தூள் வேறு என்ன சாப்பிடாம பார்த்து கொண்டு இருக்கிறது.
அதுதான்
அப்போ நாங்கள் வைக்கிற கறி இந்த டேஸ்ட்டுன்ற ரகசியம் வந்து இதுதான்.
இதுதானே என்ன
ம்.
இந்த மெதட்டில் நாங்கள் தூள் திரிக்கிற நாங்கள் வேணுமெண்டா நீங்களும் அதே மாதிரி செய்து பார்த்துட்டு சொல்லலாம்.
திரிச்சிருக்கிறோமோ. சரி, பார்க்கலாமா? சரி, அப்போ எங்களோட நீங்கள் எங்களோட மிளகாய் தூள் செய்ய முறையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் இதோட நாங்கள் இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். இதுக்கான பாய் சொல்லுங்க.
ஆ.
பாய்.